வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்றைக்கி திருக்குறள் கதை களஞ்சியம்ன்ற புத்தகத்துலேருந்து குறள் எழுநூற்றி நாற்பது, ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயம் இன்றி வேந்து அமைவு இல்லாத நாடு. பொருள்: எல்லா நன்மைகளையும் பெற்றிருந்த போதிலும் நல்ல அரசன் அமையாத நாடு பயனற்றதே. வாங்க இந்த குறளுக்குரிய கதைக்கு போகலாம். இந்த குறளுக்குரிய தலைப்பு விளைவு. ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அரசு பள்ளிக்கூடம். அந்த அரசு பள்ளிக்கூடத்தில் முத்துமாரின்னு ஒரு ஆசிரியர் இருக்கார். அவர் வந்து மாணவர்களுக்கு நல்லா பாடம் நடத்திட்டுருக்காரு. மாணவர்கள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்துகிட்ருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து அவர் விடுப்பில் செல்ல வேண்டிய நேரம் வருது. அவருக்கு பதிலாக ராமன் ஒரு ஆசிரியர் வராரு. அவர் வந்து நடத்தும் பாடங்கள் மனதில் பதியாமல் மாணவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, திணறாங்க. புரியாமல் மாணவர்கள் திரும்ப போய் கேட்டால் அவர் விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, பாடம் நடத்தும்போது என்ன செஞ்ச, உன் கவனம் எங்கே போச்சு, பாடத்தை ஒழுங்காக கவனி, எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதனால் மாணவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, புலம்பிகிட்டே இருக்காங்க. என்னடா முத்துமாரி சார் நல்லா பாடம் நடத்தினாரு, அது மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்ருக்குறாங்க எல்லாரும், பசங்க எல்லாரும். அப்போ புகழேந்தின்னு ஒரு பையன் சொல்கிறான், நம்ம விளக்கம் கேட்டால் கோபப்படுறார், அதுக்காக கவலை வேண்டாம், நிச்சயம் தீர்வு கிடைக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஒரு நாள் எக்ஸாம் வருது, மாதாந்திர தேர்வு வருது. வந்ததும் பாதிக்கும் மேலே மாணவர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. இந்த செய்தி வந்து தலைமை ஆசிரியர் வரை செல்லுது. அப்போ தலைமை ஆசிரியர் வந்து வகுப்புக்கு வராரு. என்னங்க சார், ராமன் சார், மாணவர்கள்லாம் இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் மாணவர்கள் விரும்பியபடி தான் நீங்கள் பாடம் நடத்தணும், உங்கள் விருப்பத்துக்கு பாடம் நடத்தக்கூடாது. அப்போ விளைவு வந்து மாணவர்கள் மார்க் கம்மியாக வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, வருந்துறாரு. அதன் பின்னர் மாணவர்களுக்கு விரும்பியபடி பாடம் நடத்தினார். இந்த கதையை இப்போ எடுத்துக்கிட்டோன்னா அதே மாதிரி தான் நிறைய பள்ளிகளில் ஆசிரியர்கள் வந்து தட்டுப்பாடாக இருக்குது. சில பள்ளிகளில் ஆசிரியர்கள் திரும்ப திரும்ப மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒரே சப்ஜெக்ட்டுக்கே ரெண்டு மூணு ஆசிரியர்கள் வராங்க. அதனால் மாணவர்களை அவங்க ஆசிரியர்கள் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதும் கஷ்டம், ஆசிரியர்களை மாணவர்கள் புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறதும் கஷ்டம். அதனால் ஒரே பாடத்துக்கு ஒரே மாதிரியான ஒரே ஆசிரியரை போட்டு அவங்களுக்கு தேவையான சேலரியெல்லாம் கொடுத்து மாணவர்களுக்கு புரியும்படியாக ஈஸியான ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து மாணவர்கள் ஆசிரியர்கள் பாடம் நடத்தும்போது மாணவர்கள் வந்து நிறைய அதை புரிஞ்சுக்கிட்டு க்ரியேட்டிவ் பவரையும் இம்ப்ரூவ் பண்ண முடியுது. அவங்களால நிறைய மதிப்பெண்களும் எடுக்க முடியுது. வாழ்க வளமுடன்.